Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு karunya எழுநூற்றி பத்தாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி என்ன பண்ணாங்க, ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி ஒன்றுங்கிறது ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பத்து அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பராக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் தொள்ளாயிரத்தி ஒன்பது அப்படிங்கிறத நமக்கு ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க. சரிங்களா, இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கி அடித்த நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பரில் இருந்து வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் வந்து ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக ரெண்டாம் நம்பர் இருந்துச்சு பி பி போர்டில். சரிங்களா, அது வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க. ஒரு ஓரளவுக்கான வின்னிங் நமக்கு ஒரு போர்டாக ஒரு போர்டு அழகாக எடுத்திருந்தாங்க பெண்டிங் நம்பர். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ எடுத்திருந்தாங்க ஏ போர்டில். அது ஒரு மூணு நாள் தான் ஆச்சு அது வந்துருந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து ஒன்றாம் நம்பர் சி போர்டு எடுத்தாங்க. அதுவும் ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. பத்து நாளாக ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கில் இருந்துச்சு சி போர்டில். அது எடுத்திருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். அப்போ நமக்கு வந்து இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரு ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர்லேருந்து தான் நமக்கு கழட்டி விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குது, பெண்டிங் தாண்டி உங்களுக்கு இன்றைக்கி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தோம்னா நமக்கு ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ஒரு பதினேழு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு நாளாக இருக்குது. சி போர்டில் நமக்கு ஜீரோ. சரிங்களா, இது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்து நமக்கு இன்றைக்கி எடுத்துட்டாங்க. ரெண்டு போர்டு பெண்டிங் இருந்துச்சு, பட் இருந்தால் எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தஞ்சு நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. சி போர்டில் வந்து ரெண்டு, அவ்வளோதான் பெண்டிங். பரவாயில்ல, ரெண்டாம் நம்பர் ஓரளவுக்கு இதாக இருந்துச்சு. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, சி போர்டில் வந்து இன்னும் ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நாளைக்கான சைஸில் வந்து ஒன்றுக்கு நாளைக்கு இன்றைக்கி கிடைக்கப்பட்டாங்க இல்லையா, இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க இல்லையா, இப்போ ஒன்றுக்கு மூணுங்கிறது நாளைக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. மூணாம் நம்பர் கொஞ்சம். அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு, மூணு நாளாக இருக்குது. சி போர்டில் ஒன்று, அவ்வளோதான் பெண்டிங்லாம் இருக்குது. நாலு நம்பர் ஓரளவுக்கு எடுத்துட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் மாதம் கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சுனாலே உங்களுக்கு இந்த மாதிரி டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க, பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்து நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங். அதாவது ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங்னு நினச்சோம். இப்போ அதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து அஞ்சு அஞ்சுலேருந்து அஞ்சு ஆறு ஏழு வரைக்கும் பெண்டிங்கை மறுபடியும் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா, அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஒரு பதினோரு நாளாக இருக்குது, பி போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாக பெண்டிங். அதிகமான பெண்டிங் நம்பர் மூணு போர்டுமே இருக்குது. கண்டிப்பாக இது நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மூணு போர்டுமே பெண்டிங்காக இருந்தால் கண்டிப்பாக ஆறாம் நம்பர் ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக எனக்கு ஒரு சில இடத்துல தான் பெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு இது கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரும். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா, அப்போ நமக்கு இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஏழாம் நம்பருக்கான சைஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு எண்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு நாலு நாளாக பெண்டிங். இந்த எண்பத்தி ஆறு நாளுங்கும் போது தான் நமக்கு அதிகமாக இதாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பக்கமாக ரெண்டு மூணு மாதம் ஆகி போச்சா வந்து வராமலே இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? இது நமக்கு அதிகமான பெண்டிங் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஓகே, ஏழு நாளாக தான் நம்ம வந்து இப்போ கரண்ட்டில் என்ன இருக்கோ அதான் எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? அப்போ நமக்கு இதான் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்துருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளாக இருந்துச்சு, மூணு நாலு நாளாக இருந்துச்சு, அது எனக்கு வந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து நான் வந்து ஜீரோ வந்து நமக்கு நேற்று வரை வந்துருச்சு. அது போக நமக்கு சி போர்டில் தான் நமக்கு அதிகமான பெண்டிங்கில் நிற்கிது. ஏன்னா சி போர்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, கரெக்டாக பத்து நாளாக வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங். சரிங்களா? பெண்டிங்கில் தான் நிற்கிது. பத்து நாளாக பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா உங்களுக்கு அது ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு டைம் வந்து ஜீரோ ஜீரோன்னு வச்சுருந்தாங்க இந்த மாதத்துலேயே. என்ன ஸ்ரீசக்திலே ஆடினாங்க, போன ஸ்ரீசக்தியில் ஆடினாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஜீரோ வைக்கவே இல்லை சி போர்டில் மட்டும். பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க வரலாம் நீங்கள் பாருங்கள். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி நாற்பத்தஞ்சு ஜீரோ இருபத்தி ஒன்று ஏழ்நூற்றி பத்து தொள்ளாயிரத்தி ஒன்பது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கட்டாயமாக ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. அந்த வகையில் ஏ போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இதில் நே போன வாரமும் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு இல்லையா? அது போக ப்ளஸ் ஜீரோவுக்கு ஒன்றுன்னு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர், எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஒன்று நாலுங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் வரணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு எப்படி வரும்னா ஜீரோவுக்கு ஒன்று ஜீரோவுக்கு நாலு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஏற்கனவே நமக்கு இருக்கிற நம்பர் தான், இல்லாத நம்பர்லாம் இல்லை. நம்ம வந்து ஏற்கனவே வந்து எப்படி அடிக்கிறாங்கன்னா எட்டு ஜீரோ நாலுன்னு அடிக்கிறாங்க. அதே மாதிரி எட்டு அதே மாதிரி சாரி எட்டு ஜீரோ ஒன்றுன்னு அடிக்கிறாங்க. கணக்கில் எப்படி இப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு எட்டு ஜீரோ ஒன்று எட்டு ஜீரோ நாலு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ஏ போர்டில் கிடைக்கிது. ஏ போர்டில் யாருக்காச்சும் இந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது, பார்க்கலாம். எனக்கு ஏன்னா இன்றைக்கி நேற்று அடித்ததே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு ஜீரோ நாலு தான் அடித்தாங்க. அதே நம்பரை அப்படியே கீழே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? நேற்று என்ன அடித்தாங்க? எட்நூற்றி நாலு எட்நூற்றி நாலு தான் நேற்று அடித்தாங்க. இன்றைக்கி என்ன அடிச்சிருக்காங்க? ஜீரோ இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. அப்புறம் கீழே ஒரு நாலு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு எப்படி வரும்? இது ஒரு இல்லை அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வச்சு விட்டு போனாலும் நமக்கு அதான் வரும், எட்நூற்றி ஒன்று எட்நூற்றி நாலு. இப்போ இந்த மாதிரியான நம்பர்கள் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம், இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழ்நூற்றி பத்தாவது ட்ரா இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி ஒரு ஒன்றாம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் போடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் நமக்கு ஒரு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது. எதனால் அங்கே ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நமக்கு ஏற்கனவே வந்து ஒரு பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ரெண்டு ஜீரோ ஆறு ரெண்டு ஜீரோ ஒன்பது, இது மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் திரும்ப மெர்ஜ் ஆகி பே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அந்த வகையில் எனக்கு ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா மூணு போர்டுமே பெண்டிங் நம்பரில் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா ஏற்கனவே, மூணு போர்டுமே பெண்டிங்காக தாங்க இருக்குது. மூணு போர்டு பெண்டிங்கில் கண்டிப்பாக அது ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு மூணு போர்டு பெண்டிங்னு என்ன? அப்போ ஏ போர்டில் வந்து ஒரு ப பதினோரு நாளாகவும், சி போ பி போர்டில் வந்து ஒரு பன்னெண்டு நாளாகவும், அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு பதினாலு நாளாகவும் பெண்டிங். அப்போ மூணு போர்டுமே பெண்டிங்காக இருக்கும்போது கட்டாயமாக ஒரு போர்டு எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆறாம் நம்பரு. அதனால் ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால ஆறாம் நம்பரை நம்ம எங்கே கொடுக்குறோம்? ஆறு ரெண்டுக்கு ஆறுன்னு கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பருக்கு தான் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் என்ன வரும்? ரெண்டு ஆறு எட்டு நாலு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் தானே. அப்போ நம்ம இதில் ஒரு நம்பரை சூஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணோம், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு கொடுத்துருக்கோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா எனக்கு திரும்ப வந்து நமக்கு திரும்ப வந்து ரெண்டாம் நம்பரே திரும்ப ரெண்டாம் நம்பரே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு நம்பர் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இல்லைன்னா ஏற்கனவே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜீரோ நாலு நாலுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஜீரோ வந்து ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, மறுபடியும் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதையும் மிஸ் மிஸ் பண்ண முடியாது. நம்ம அதெல்லாம் ஒரு கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம். நான் எப்படி பார்த்தாலும் நமக்கு வின்னிங் எடுக்கணும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி இவ்வளோ நுணுக்கமாக பார்த்து கொண்டு வரோம். காரணம் என்ன, நாளைக்கு வின்னிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கணும். அதனால தான் இவ்வளோ நுட்பமாக பார்த்து கொண்டு வரோம். கண்டிப்பாக அது வின்னிங் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதான்னு. நான் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இதாக காட்டுறேன், ஒரு எக்ஸாம்பிளாக காட்டுறேன். இந்த மாதிரி தான் ஆடுறாங்க. இந்த மாதிரி ஆடும்போது நமக்கு இது மாதிரியான மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள், நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதம் பூராமே எடுத்த நம்பர் எல்லாமே ஜீரோ நாலு ரெண்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. நீங்கள் நல்லா கையில் ச சார்ட்டு பேட்டர்ன் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்து பாருங்கள், இது மாதிரி நிறையா வருது. பட் அந்த மாதிரி வரும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக கிடைக்கலாம். நாலு ரெண்டுங்கிறது திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சொல்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்க, நாலாம் நம்பர் இவ்வளோ போர்ட்ஸ் பண்ணிங்களே பெண்டிங் நம்பரானா? ஆமாம், பெண்டிங்கில் தான் இருக்குது. இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இதை கொண்டு வரோம். அப்போ நம்ம இதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் அதை கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு மூணாம் நம்பர், ஏன்னா ஒன்றுக்கு மூணுங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகும் இல்லைங்களா? ஒன்றாம் நம்பருக்கு தான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் நம்பரும் நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரையுமே கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எதுவும் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நாம் கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நாலாம் நம்பருக்கான சாய்ஸ், ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுலேயே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஓவரால் இதுக்குள்ளேயே நாற்பத்தி ஆறு இருபத்தி மூணுக்குள்ளேயே வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சின்னது, ஜீரோ இருபத்தி ஒன்று, இதுதான் வரும், வேறு எதுவும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.